கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் எரேமியா பதினஞ்சாம் அதிகாரம் இருபதாம் வசனம். உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன், அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது கர்த்தர் சொல்றாரு, உன்னை வந்து வெ- வெண்கல அலங்கமாக்குவாராம். இந்த ஜனத்துக்கு விரோதமாக உன்னை அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவாங்க, ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். வேதத்தில் பார்த்தீங்கன்னா இதில் சொல்லும்போது அவர்கள் உன்னை அலங்கமாக்குவேன், உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், யுத்தம் உண்டு, ஆனால் உன்னை மேற்கொள்ள முடியாது, நான் உன்னோடு இருக்கேன்னு சொல்லுவார். இந்த வேலையிலும் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் ஒரு கிறிஸ்தவர் நம்ம கர்த்தருக்குள் இருந்தாலும் நமக்கு அநேக யுத்தங்கள் உண்டு. தாவீதும் பாருங்க அநேக யுத்தம் பண்ணார். தேவனோடு இருக்கும் பிள்ளைகள் நிறைய யுத்தம் உண்டு. தானியேலுக்கு வந்து சிங்கப்பூரை போட்டாங்க, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோலாம் அக்னியில் போட்டாங்க. எல்லா தேவன் தேவனுக்காக இருக்கும்போது யுத்தம் உண்டு. ஆனால் அந்த யுத்தம் உங்களை மேற்கொள்ள முடியாது. அந்த யுத்தத்தை நீங்கள் இறங்கி போக மாட்டீங்க. அதில் ஜெயத்துக்கு தேவன் தருவார். இந்த வேளையில் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலுமே ஏதாவது யுத்தத்தில் இருக்கலாம். அது வியாதியின் யுத்தமாக இருக்கலாம், பொருளாதார யுத்தமாக இருக்கலாம், சமாதானம் யுத்தமாக இருக்கலாம். ஏதோ ஒரு ஆவிக்குரிய தேவனுக்காக எழும்ப முடியல, ஏதாவது காரியத்தில் உங்களுக்கு விரோதமாக எது வந்தாலும் சரி, இந்த உலக காரியத்தில் எந்த நபரோ இல்லை எந்த காரியம் பிசாசின் கிரியைகளோ எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் எது வர வந்தாலும் உங்களை அது மேற்கொள்ளாது. வேதத்தில் அது பெரிய தேவனுடைய பிள்ளைகளுக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதமே அதான். இந்த பிரச்சனை தேவன் இந்த பிரச்சனையே இல்லைன்னு சொல்லல, யுத்தம் பண்ணுவார்கள். வேதத்தை பார்த்தீங்கன்னா அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். இந்த யுத்தம் இந்த உலகத்தில் யுத்தம் உண்டு, ஆனால் உங்களை மேற்கொள்ள முடியாது. இது வியாதியாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இந்த வியாதியாக இருக்கலாம், டாக்டர்லாம் சொல்லுவாங்க என்ன அவ்வளோதான் பிழைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. எல்லா யுத்தம் வந்தாலும் அந்த அந்த வியாதி உங்களை மேற்கொள்ள முடியாது. அந்த வியாதி ஜெயம் எடுக்காது. யுத்தம் வரும், ஆனால் ஜெயம் எடுக்க முடியாது. எந்த விஷயத்துல நீங்கள் போராட்டிருக்கீங்களோ நம்ம ஒரு விஷயம் கத்த வாசனத்தை சொல்லி அறிக்கை பண்ணி ப்ரேயர் பண்ணுவோம், நம்ம வாழ்க்கையை சீர்படுத்துவோம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறது மாத்திரம் நம்ம வந்து அந்த பாத்திரமாக மாறணும். அதுதான் பிரதானமாக இருக்குது. பரிசுத்த ஆவியான நம்மேல் இடைப்படுறதுக்கு தடையாக நம்மளோட பாவங்கள் இருக்குமானால், தேவன் துக்கப்படுற பாவங்கள் இருக்குமானால் அதை மன்னிச்சுட்டு தேவன் அறிக்கை பண்ணி ப்ரேயர் பண்ணுவோம். கண்டிப்பாக எல்லா யுத்தத்துலையும் நீங்கள் எதெல்லாம் யுத்தத்தில் ஜெயிச்சு எது எதெல்லாம் போராடிட்டு இருக்கீங்களோ எல்லாவற்றிலையும் ஒரு ஜெயம் தருவார். இந்த பூமியில் எல்லா சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி உங்களை உங்களை பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.